சில மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள் பார்வதி கர்ப்பிணியா ஹாலில் உக்காந்துட்டு இருந்தா.
பார்வதி, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
ம் சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. ஏங்க, அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், கொஞ்சம் மருந்து மாத்திரைலாம் காலி ஆயிடுச்சு. வரும்போது கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ம் சரி பார்வதி, எனக்கு டிஸ்கிரிப்ஷனை ஃபோனில் வாட்ஸ்அப் அனுப்பிடு, நான் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
பார்வதி, நான் இல்லைன்னு வேலை வேலைக்கு சாப்பிடாம இருக்கக்கூடாது, ஒழுங்கா சாப்பிடணும் சரியா? அங்கே ஃப்ரிட்ஜில் ஃப்ரூட் ஜூஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அப்பப்போ அது கொஞ்சம் குடிச்சிக்கிட்டே இரு. வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு.
ம் சரிங்க.
சரிங்க சரிங்கன்னு சும்மா படுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது, கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் லைட்டாக நட, அப்பதான் சுகப்பிரசவம் ஆகும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க.
அப்பாடா, போதுமா? இல்லைனா நீங்க சொல்லிக்கிட்டே நிக்கிறத விட ஆபீஸ்க்கு லீவ் போட்டு என் கூடவே இருக்கலாமே.
அப்படிதான் தோணுது, இருந்தாலும் ஆஃபீஸ்க்கு அப்பப்போ லீவ் போட்டா ஆஃபீஸில் திட்டுவாங்கல்ல, அதனால நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். நான் வர வரைக்கும் நீ பத்திரமா உன்னை பார்த்துக்கணும், ஓகே?
இல்லைங்க, நான் சும்மா உங்ககிட்ட காமெடி தான் பண்ணேன். நீங்க கிளம்புங்க. நீங்க சொன்னதை எதையுமே மறக்காம நான் அப்படியே பண்ணிடுறேன், சரியா?
ம் சரி சரி, நான் வரேன்.
ம் பாய்.
அப்படின்னு சொல்லிட்டு ஆதி ஆஃபீஸ்க்கு பாதி மனசோட அங்கேருந்து கிளம்பிட்டான். ஆதி ஆஃபீஸில் திடீர்னு போலீஸ் வந்தாங்க.
Mister Aditya, you are under arrest. என்ன சார் சொல்றீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? என்னதுக்கு அரெஸ்ட் பண்ண போறீங்க? என்ன தப்பு பண்ணியா? நீ லஞ்சம் வாங்கியிருக்க.
எஸ் சார், நீங்க அவரை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. அவர் அந்த மாதிரிலாம் கிடையாது. அவர் ரொம்ப நேர்மை எருமையா இருக்கிறவர்.
அப்படி சொல்லி அவர் உங்களை இத்தனை நாளா ஏமாத்திருக்காரு.
அவர் ரொம்ப நேர்மையானவர்னு உங்க முன்னாடி நடிச்சு ஃபுல்லா லஞ்ச பணத்தை வாங்கியிருக்காரு இத்தனை வாட்டி. என்கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்கு.
என்னது ப்ரூஃப் இருக்கா? எங்க அந்த ப்ரூஃபை காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு உடனே போலீஸ் ஆபீசர் எம்ஆர்ஓ கிட்ட அவர் போன்ல இருக்க வீடியோவை காட்டினாரு.
டேய் ராஸ்கல், இத்தனை நாளா நல்ல மாதிரி என் முன்னாடி நடிச்சு என்னை ஏமாத்திருக்கியா?
எஸ்ஐ சார், முதல்ல இவனை தூக்கிட்டு போய் ஜெயில போடுங்க.
சார், இவங்க என்ன காட்டுறாங்க எது எனக்கு ஒண்ணுமே புரியல சார். நான் எந்த தப்பு பண்ணல சார். நான் யார்கிட்டயும் பணம் வாங்கல சார்.
ஆதி எவ்வளோ சொல்லியும் எம்ஆர்ஓவும் ஆதியை நம்பல, போலீஸும் நம்பாம ஆதியை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.